வணக்கம். விஞ்ஞான கண்டுபிடிப்புகளில் மக்களை பெரிதும் ஈர்த்தது எதுன்னு கேட்டால் வானொலி அப்படின்னு சொல்லலாம். தொலைபேசி இல்லையா, திரைப்படம் இல்லையா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அப்போது அந்த காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்தில் செல்வந்தர்கள் வீட்டில் மட்டுமே தொலைபேசி இருந்தது. திரைப்படத்துக்கு நம்ம போய் பார்க்கணும். ஆனால் வானொலி வீட்டுக்கு வீடு வானொலிங்கிற அளவுக்கு வந்துச்சு. ரொம்ப குறைந்த விலையில் 1896 மார்கோனி வானொலியை கண்டுபிடிக்கிறார். ஆச்சரியம் பாருங்க, 1938 சென்னை வானொலி நிலையம் ஆரம்பிச்சாச்சு. முதல்ல மும்பையிலையும், பிறகு கல்கத்தாவிலையும், பிறகு மூன்றாவதாக பெரிய ஸ்டேஷன் எதுன்னா சென்னை தான், 1938. அதில் முதல் உரை கூட அப்போது இருந்த ராஜாஜி அவர்கள் அந்த உரையாற்றினார். ராஜரத்னம் பிள்ளை அவர்கள் நாதஸ்வரம் வாசித்தார். எம்.எஸ். சுப்புலட்சுமி அவர்கள் பாடினார்கள்னு சொல்லுவாங்க. இப்போ வானொலி வர ஆரம்பித்த பிறகு பார்த்தா எல்லாரையும் சென்றடைகிற மாதிரி வீட்டுக்கு வீடு வானொலி வந்தது. எங்கள் வீட்லேயும் வானொலி இருந்ததுங்க. அதாவது 1960-61 எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு வானொலி பெட்டி வருது. எங்கள் தெருவே அன்னைக்கு வந்து கூடி நிற்கிது. சோழவந்தான் சின்ன ஊர், அந்த தெருவும் சாதாரண தெரு. எங்கள் அப்பா அன்றைக்கி வானொலி வாங்கிட்டு வர போகிறோம்னு சொன்ன உடனே அப்படி வந்து பார்க்குறாங்க. அந்த பிலிப்ஸ் பெட்டி கொண்டு வந்து வச்சாச்சு. வாசலில் வரவேற்று அந்த பெட்டியை ஒவ்வொன்றா அந்த இதெல்லாம் எடுத்து அப்படி வச்சு எங்கள் அம்மா அதுக்கு சூடம் காட்டினாங்க. நாங்கள்லாம் உட்காந்து ஆச்சரியம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவர் கனெக்ஷன் கொடுத்துட்டாரு. அப்போல்லாம் மேலே மாடியில் ஒரு ஏரியல் ஒன்று இருக்கும், ஒரு கம்பு மாதிரி. அந்த கம்புலேருந்து தான் ஒரு வயர் வந்து இங்கே ஏரியல் இது பண்ணோம். 2 பாயிண்ட் அதில் மாட்டணும். கீழே எர்த்து மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க, இதில் அடிச்சிருப்பாங்க. அதில் கரித்தூள் போட்டிருப்பாங்க. அதில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அதில் பேசிக்கிட்டு இருக்கவனுடைய குரல் சரியாக இல்லைன்னா நான் உடனே போய் தண்ணி கொண்டு வந்து ஊற்றுவேன். அதாவது அளவரிசை சரியாக எடுத்திருக்காது. எனக்கு என்ன சந்தேகம்னா பேசுகிறவனுக்கு தொண்டை கட்டிருக்கு போல் இருக்கு அப்படின்னு நினச்சி நான் தண்ணி ஊற்றுவேன். இதெல்லாம் நடக்கும். இதில் என்ன ஆச்சரியம்னா, வெறும் பெட்டிக்குள் பாட்டும் ஓசையும் மற்றவையும் கேட்க ஆரம்பித்த உடனே அந்த தெருவே மகிழ்ந்து போகிற மாதிரி இருக்கும். அதுவும் காலையில் நாதஸ்வரமும் நல்ல பாடல்களும் நல்ல இலக்கிய உரையும் கேட்க ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். இரவு நேரங்களில் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் போட்டிருக்கக்கூடிய வானொலி அந்த தெரு முழுவதும் கேட்குங்க. அதுலேயும் கொஞ்ச நாள் கழித்து இந்த வானொலி டிரான்சிஸ்டராக வந்தது. டிரான்சிஸ்டர்னால் என்ன அப்படின்னா, கையில் எடுத்துகிட்டு போகிற போர்ட்டபிள் பெட்டி மாதிரி, அப்படி அதில் ஒரு சின்ன ஏரியில் இப்படி ஏற்றி விட்டுட்டு போவாங்க. ஒரு ரப்பர் உரம் போட்டு அதையும் இப்படி தோளில் போட்டு, அதில் சில பேர் புதுசாக radio வாங்கினவங்க குளிக்க போகிறப்பெல்லாம் கொண்டு வருவாங்க. குளிக்க போகிறப்ப கொண்டு வந்து ஆற்றுல அப்படி வச்சுட்டு மண்ணை குமிச்சு வச்சுட்டு அவர் பல்லு விளக்கிட்டு இருப்பார், குளிச்சுட்டு இருப்பார். சுற்றி நாங்கள்லாம் உட்காந்து radio கேட்டுக்கிட்டு இருப்போம். அதுவும் அதை போட்டு பார்க்கலாமா சார் அப்படின்னு சொல்லி அதை போட்டு பார்ப்போம். அதை திருகிறது, அந்த முள் போயிட்டு வர்றது, உள்ளே ஒரு மண்டு உள்ள ஒரு முள் இருக்கும், இப்படியே திருகிட்டே இருப்போம். அதில் பேண்டெல்லாம் உண்டு, ஃபஸ்ட்டு பேண்டு, செகண்ட் பேண்டு, அதில் போட்டிருப்பாங்க. என்ன அளவரிசை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதிகமாக அப்போ கேட்குறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னை எடுக்காது, திருச்சி வானொலியிலேருந்து தான் எங்களுக்கு எல்லாமே. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இலங்கை வானொலி தான். அப்போ இலங்கை வானொலியும் திருச்சி வானொலியும், திருச்சி வானொலி இலக்கிய நிகழ்ச்சிகளுக்காக, இலங்கை வானொலி இளைஞர்களுடைய இதயத்தை கவருவதற்காக, இளைய சமுதாயம் மட்டும் இல்லைங்க எல்லாரையுமே ஈர்த்தது வானொலி தான். இந்த வானொலியினுடைய புகழ் அப்படியே போய் உச்சத்துக்கு போய்விட்டு வந்தப்போ பல இடங்களில் வானொலி நிலையங்கள் தொடங்கப்பட்டன. என்ன ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தா, மதுரை, திருநெல்வேலி, மற்ற இடங்கள் தொடங்கப்பட்டது போல் கோடை பண்பலை தொடங்கப்பட்டது. அது வந்து வானொலிகளின் அரசன்னு சொல்லாங்க. அப்படியான ஒரு பெருமை அதுக்கு உண்டு. ஏறத்தாழ 3 கோடி பேரை போய் அடையுது அந்த வானொலி. இதுக்கிடையில் தொலைக்காட்சி வந்தவுடனே வானொலியின் புகழ் குறைஞ்சதுன்னாங்க. அப்படி ஒன்றும் குறையலை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இன்றைக்கி தனியார் வானொலிகள் கொடி கட்டி பறக்கின்றன. இவை தவிர இன்டர்நெட் வானொலிகள் வந்துடுச்சு. நான் அமெரிக்காவுக்கு போயிருந்தப்ப ஒரு இன்டர்நெட் வானொலியில் பேட்டி எடுத்தாங்க என்னைய. அப்படி பேட்டி எடுத்தப்போ கேள்வி பதில் நிகழ்ச்சி நேரலையில் பண்ணலாமான்னு கேட்டாங்க. பண்ணலான்னு சொன்ன உடனே அப்போ உலக நாடுகள்லேருந்து எல்லோரும் பேசினாங்க. நான் உட்கார்ந்து அமெரிக்காவில் பேசிகிட்டு இருந்தேன். இப்போ அதோட வல்லவனுக்கு வல்லவன் ஒரு படம் வந்தது. அதில் காரில் தங்கவேல் என்ன பண்ணுவார், மனோரமாவை கூப்பிட்டு உட்கார வச்சு இப்போ பாட்டு கேட்குறியா அப்படின்னு radio போடுவார். என்ன ஓடுற காரில் ரேடியோவா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அப்போ radio கேட்டுக்கிட்டே போகிறதுங்கிறது இன்றைக்கும் நான் பயன்படுத்துகிறது அதுதாங்க. நான் பயணப்படுறப்பெல்லாம் வானொலி கேட்டுக்கிட்டே இருப்பேன். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்போதும் கையில் ஒரு சின்ன வானொலி பெட்டி வச்சுருப்பாராம். கையளவு ஒரு பெட்டி வச்சு அதை கேட்டுக்கிட்டே இருப்பாராம், செய்தி கேட்குற மாதிரி. இன்னும் கூட பாருங்களேன், கிரிக்கெட் வர்ணனையை வானொலி மாதிரி யாருங்க கொண்டு வந்து கொடுத்தா? அதுலேயும் சாத்தான்குளம் அப்துல் ஜஃபார்னு இப்போ சமீபத்தில் அவர் நம்ம விட்டு மறைஞ்சிட்டார். அவருடைய அந்த தமிழ் மொழிபெயர்ப்பு மாதிரி தமிழில் அவர் வந்து வர்ணனை பண்ணுறது அவ்வளோ அழகாக இருக்கும். நேர்முக வர்ணனைகள், கோயில் விழாக்கள், மற்ற காரைக்குடி கம்பன் விழா என்று அத்தனையும் கொண்டு வந்து அள்ளி கொடுத்தது வானொலி தானங்க. இன்றைக்கும் கூட வானொலி வேலையை கெடுக்காதுங்க. தொலைக்காட்சிக்கும் வானொலிக்கும் ஒரு வேறுபாடு சொல்கிறேங்களுங்க. ஏன்னா தொலைக்காட்சி நீங்கள் போய் உட்காந்து பார்க்கணும், வானொலி கேட்டுக்கிட்டே சமையல் பண்ணலாம், கேட்டுக்கிட்டே ஹோம்ஒர்க்கு எழுதலாம், கேட்டுக்கிட்டே மற்ற வேலைகளை பார்க்கலாம், படம் வரையலாம். நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் வானொலி நம்மோடு கூட இருக்க மாதிரி இருக்கும். அதுவும் பண்பலைகள் வந்த பிறகு, எஃப்எம் radio வந்த பிறகு எல்லோரும் வானொலியோடு தொடர்பு கொள்ளுகிறார்கள். வானொலி நேயர்களை உள்ளே இழுத்து கொண்டது என்று சொன்னால் வானொலியின் வளர்ச்சி உண்மையிலேயே ஆச்சரியமானது. அந்த காலத்தில் அசரீரி அப்படிம்பாங்க, ஆகாயத்திலிருந்து ஒரு ஒலி கேட்டது அப்படிம்பாங்க, சரீரம் இல்லாதது. அது வான் ஒளியாக நமக்கு கிடைக்கின்றது. இந்த வானொலி என்றைக்கும் தன்னுடைய புகழால் வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். காலங்கள் மாறினாலும் மாறாதது வானொலி மட்டும்தாங்க. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.